Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று பஞ்சமி நாள், சுபமுகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கனடா, டொரண்டோ, ஒன்டாரியோ, துர்கேஸ்வரம் துர்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். டொரண்டோ, ஒன்டாரியோ, துர்கேஸ்வரம் துர்கை அம்மன் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யமும் குபேர சம்பத்தும் கிடைக்கட்டும். துர்கை அம்மனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 12ஆம் நாள். இன்று மாலை 5:41 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று காலை 9:28 வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 9:28 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நிறைவான நாள். யாராவது ஏதாவது கேட்டிருப்பாங்க, அதை நீங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கும். வாழ்க்கையில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பைசாவால் தான் ஹெல்ப் பண்ணணும்னு கிடையாது. எவ்வளோ ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் நம்ம பண்ணக்கூடும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், clinic, pharmacy, medical stores, laboratory வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்கள் உத்தியோகத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும். ஒன்று உங்கள் சுப்பீரியர் மூலமாகவோ இல்லை கலீக்ஸ் மூலமாகவோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாணவர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும். கிளைமேட்டாலேயோ இல்லை ஃபுட் ஹேபிட்டாலேயோ, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய் தீமகி தன்னோ சரப பிரஜோதயாது அப்படின்னு காயத்ரி மந்திரத்தை 3 முறை சொல்லி வழிபடுங்கள். சரபேஸ்வரர் உங்களை காப்பாற்றுவார். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷப ராசி அன்பர்களே, மன நிம்மதியை தரக்கூடிய நாள். நிம்மதிங்கிறது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ உழைத்தாலும் நிம்மதி இல்லைன்னா அந்த வாழ்க்கை சிறக்காது. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நிம்மதி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது மில்க் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவர்கள், கமிஷன் ஏஜென்ட் நடத்துபவர்கள், மண்டி நடத்துபவர்கள், தோல் பொருட்கள் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமியை அஷ்டகம் சொல்லி வழிபடுங்க. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே அப்படிங்கிற அஷ்டகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். சுபகாரியங்களில், சுப முகூர்த்தங்களில் போய் உங்களுடைய பழைய நண்பர்களை, சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க புது கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக உங்கள் பிஸ்னஸில் சில நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கான நல்ல வாய்ப்பை இறைவன் கொடுப்பார். ஆண்டவன் வாய்ப்பை தான் கொடுப்பார், பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் இருக்குது. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், டிஃபன் சென்டர், சிப்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஸ்நாக்ஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கடகராசி என்பர்களே, நன்மையான நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கும். பிரயாணம், பயணம் நல்லபடியாக நடக்கும். வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. பழைய வாகனத்தை விற்றுட்டு புதுசாக ஒரு வெஹிக்கிள், இல்லைன்னா டைரெக்டாக ஒரு புது கார், இல்லை ஒரு பைக்கு, இல்லை ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஜாபை பொறுத்தவரையில் நர்ஸாக, கேர்டேக்கராக பணிபுரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகரை அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
சிம்மம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக எல்லா விஷயத்திலும் அப்படி இருக்க முடியாது, இருக்க வேண்டிய விஷயங்கள்ல இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. சில விஷயங்களை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சில விஷயங்களை கொஞ்சம் தள்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் ஃபேக்ட்ரி நடத்துபவர்கள், அதே மாதிரி ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேள் அப்படின்னு முருகப்பெருமானுடைய துதியை பாடி வழிபடுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். காரிய வெற்றி இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். Telecom sector, BPO, call centre, IT துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அரசியல்வாதிகள், கட்சி தலைமையிலிருந்து திடீர் உத்தரவு வரும், நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதியாது. காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏதாவது ஒரு செலவு, சுபமுகூர்த்தம், ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸில் கலீக்ஸ், சொந்தக்காரங்க பத்திரிகை வச்சுட்டு போயிட்டாங்க, கல்யாணம், ரிசப்ஷன், கிரகப்பிரவேசம். என்ன பண்ணுறது? நம்ம 4 பேருக்கு போனால் தான் நம்மள்கிட்ட ஒரு 10 பேராவது வருவாங்க, இல்லை 4 பேர் நம்மளை தேடி வருவாங்க. பாசிட்டிவாக இருங்க. பெண்களுக்கு ஆண்கள் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. டைவர்ஸ்க்காக காத்திருப்பவர்கள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படிங்கிற துதி திருமுறையை பாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
விருச்சிக ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். ஆரோக்கியத்தில் இருந்த சில பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், ஒரு ரிலீஃப் இருக்கும், பாசிட்டிவாக இருப்பீங்க. தைரியமாக இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு நல்ல தீர்வை தரும். வாடகை வீட்டிலேருந்து வேறு வாடகை வீட்டுக்கு மாறலாம். இந்த வீடு நமக்கு ரொம்ப வருஷமாக இருக்கும், பெருசாக ஒரு ப்ரோக்ரஸ் இல்லை அப்படின்னு மனசில் சிலருக்கு ஓடும். உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட வீடு செட் ஆகுங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணுறது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளியம்பாள் வழிபாடு. காளியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். தாய் தந்தையுடன் இருந்த பிரச்சனை குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சகோதரினா உங்களுக்கு அக்காவோ தங்கையோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கோல்டு, சில்வர், ஜுவல்லரி, அடகு கடை, மணி சேஞ்சர், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கல்யாண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்படாதீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, உறவுகளால் நன்மை கிடைக்கும் நாள். உறவு, சொந்த பந்தங்கள், ஃபேமிலியிலையோ வெளியிலையோ ஏதோ ஒரு நன்மை அவங்க மூலமாக கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாம் வச்சுருக்கிறவங்க, எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விஐபிகளின் நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தவில் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், ஜெண்டை வாத்திய கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. மோதகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, நல்லதே நடக்கும்.
மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். போட்டித் தேர்வுகளிலே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே school, university, college, deemed university, educational consultancy இதெல்லாம் நடத்துபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டு விசா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஏழரை சனி இருக்கிறதுனால புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் கவனம் தேவை. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு கிழங்கு நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீனராசி என்பர்களே, தொல்லைகள் அகலும் நாள். ஏதோ ஒரு தொல்லை ஆஃபீஸில், இல்லை வீட்டில், இல்லை பிஸ்னஸில், இந்த தொல்லைகள்லாம் கொஞ்சம் குறையும், இல்லை அது நீங்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். மேனேஜ்மெண்ட் மற்றும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும் ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஸ்டெப்ஸில் இறங்குற போது, வண்டி வாகனங்களில் போகும்போது தான் சீனியர் சிட்டிசன்ஸ், வயசில் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோடு கிராஸ் பண்ணுற போதெல்லாம். இப்போ யாருமே டிராஃபிக் ரூல்ஸை ரோடு கிராஸ் பண்ணுற போது ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ரெட் சிக்னல் போட்டால் இருந்தால் கூட ரோடை கிராஸ் பண்ணால் இவன் மூவ் பண்ணுறாங்க வெஹிக்கிளை. கவனமாக இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்தேங்கிற ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.